Hello friends, இந்த செக்மெண்ட்ல இந்த வருஷம் ரிலீஸ் ஆன காதலிக்க நேரமில்லை அந்த படத்தை பத்தி தான் பேச போறோம். இந்த படம் ஒரு ஃபென்டாஸ்டிக் காஸ்ட். பாத்தீங்கன்னா Jayam Ravi, அதாவது Ravi Mohan, nithya menen, ஜான் கோக்கன், வினய் ராய் அண்ட் வித்யா பானு இவங்கெல்லாம் வந்து ஆக்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த படத்தோட ஸ்டோரியை பத்தி ஃபர்ஸ்ட் பார்ப்போம். அதாவது என்ன நடக்குதுன்னா, nithya menen ஸ்ரேயா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கேரக்டர்ல வராங்க. ஸோ அவங்க பேரண்ட்ஸோட விஷஸ் அகேன்ஸ்டா அவங்க வந்து ஜான் கோக்கனை வந்து ரெஜிஸ்டர் மேரேஜ் பண்ணிக்கிறாங்க. ஆனா என்ன நடக்குதுன்னா, அவங்க ரெஜிஸ்டர் மேரேஜ் பண்ணியிருந்தாலும் ஜான் கோக்கன் வந்து வீட்டில் வந்து ஒரு எக்ஸ்ட்ரா மேரிட்டல் அஃபேர் இருக்கிறத அவங்க வந்து கண்டுபிடிக்கிறாங்க. அதுல இருந்து அவரை விட்டு பிரிஞ்சிடுறாங்க. அவர் எவ்வளவு கன்வின்ஸ் பண்ணி அவங்க வந்து பிரிஞ்சிடுறாங்க. But as time goes on, Nithya மேனனுக்கு வந்து தனக்கும் ஒரு குழந்தை வேணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு ஒரு ஆசை வருது. ஸோ அதுக்காக அவங்க வந்து IVF வந்து ட்ரை பண்றாங்க. ஸோ இந்த சைட்ல பாத்தீங்கன்னா Jayam Ravi ஒரு ஃபென்டாஸ்டிக் ஆர்கிடெக்டா இருக்காரு. ஸோ அவர் வந்து பல விதமான விஷயம் பண்ணும்போது அவரோட ஃப்ரெண்ட்ஸ் தான் வினய் ராய் வராங்க. ஸோ வினய் ராய் வந்து தன்னோட ஃபியூச்சர் சைல்டை IVF மூலமா பெற்றுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஸ்பெர்ம் டொனேட் பண்ண ட்ரை பண்றாரு. அதுக்கு அங்க அந்த அவர் கூட போயிருந்த Jayam Ravi கேரக்டரும் அந்த ஸ்பெர்ம் டொனேட் பண்றாங்க. இன்னொரு பேர்ல ஜேம்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு பேர்ல நடக்கிறாங்க. ஸோ இந்த ஸ்பெர்ம் டொனர் சென்டர்ல சம் மிக்ஸ்அப் நடக்குது. அதனால என்ன ஆகுதுன்னா வந்துட்டு நித்யா மேனனுக்கு வந்துட்டு ஜெயம் ரவியோட ஸ்பெர்ம் கிடைச்சி she is getting child because of Jayam Ravi sperm அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கதை போகுது. ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இவங்க ரெண்டு பேரும் ஒரு ஈவெண்ட்ல வந்து பெங்களூர்ல மீட் பண்றாங்க. So she got introduce to Jayam Ravi and she was inspired by Jayam Ravi. அவங்க ரொம்ப ஃப்ரெண்ட்லியா இருக்காங்க. ஸோ வந்து என்ன நடக்குதுன்னா, அவங்க வீட்டுக்கு அதே இன்சிடென்ட்ல Jayam Ravi வீட்டுக்கு எல்லாம் போறாங்க. அவங்க அப்பா லால் எல்லாம் ஃப்ரெண்ட்லி, அவங்க ஃபேமிலி எல்லாத்த பத்தி தெரிஞ்சுக்கிறதுக்கு அவங்களுக்கு வாய்ப்பு கிடைக்குது. ஆனா அப்ரப்டா அவங்க வந்து இது வந்து ரிலேஷன்ஷிப்பா மாறக்கூடாது, ஏன்னா ஆல்ரெடி அவங்க வந்து அவங்க ஹஸ்பண்டோட ஒரு ரிலேஷன்ஷிப் இருந்து அவங்க பிரிஞ்சுட்டாங்க. So she goes back to Chennai urgently. Abruptly அவங்க வந்து சென்னைக்கு வந்து திரும்ப போறாங்க. ஸோ அவங்களுக்கு வந்து குழந்தை பிறகுது. ஸோ he is growing. அந்த குழந்தை வந்து கொஞ்சம் பெரிய பையனாவே ஆகுது. அப்போ என்ன நடக்குன்னா, அவங்க அப்பார்ட்மெண்ட்டுக்கே Jayam Ravi வந்து வராரு. அவர் அங்க வந்து ஒரு ப்ராஜெக்ட் வின் பண்றதுக்காக ஆர்கிடெக்ட் ப்ரெசென்ட் பண்ணி வின் பண்றதுக்காக வராரு. ஸோ அவங்க எல்லாரும் கூட அந்த கிட் nithya menen அண்ட் Jayam Ravi இங்க எல்லாரும் கூடயும் வந்து ஃப்ரெண்ட்ஷிப் டெவலப் ஆகுது. அதுக்கப்புறம் அப்பதான் தெரிய வருது என்னன்னா, போத் are competitors. அதாவது அந்த ப்ராஜெக்ட் வந்து வின் பண்றதுக்கு nithya menen கம்பெனி போட்டி போடுறாங்க, Jayam Ravi கம்பெனிக்கு போட்டி போடுறாங்க. ரெண்டு பேருமே காம்படிஷன்ல இருக்காங்க. ஸோ அதுக்கப்புறம் பேக் எண்ட்ல பார்த்தோம்னா என்ன நடக்குதுன்னா வந்துட்டு ஜெயம் ரவிக்கு ஒரு மாடலோட ஃப்ரெண்ட் இருந்து ஒரு ஃப்ரெண்ட்ஷிப் இருந்து ஒரு லவ் அஃபேர் இருந்துச்சு. அதை டிஜே பானு அந்த கேரக்டர் வந்திருக்காங்க. ஆனா வந்து இவங்க வந்து கிட்ஸ் வேணான்னு சொன்னதால அவங்க வந்து பிரிஞ்சு போயிருப்பாங்க. ஸோ அவங்க திரும்ப வந்து இன்ட்ரடியூஸ் ஆவாங்க. ஸோ ஆனால் அவங்க அவர் கூட வந்து இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. பட் லேட்டர் அவங்களுக்கு தெரிய வருது நித்யா மேனனுக்கும் ஜெயம் ரவிக்கும் ஒரு நல்ல லவ் ரிலேஷன்ஷிப் டெவலப் ஆயிட்டுன்னு சொல்லிட்டு அவங்க வந்து வாலண்டியரா அவங்க வந்து அதை சொல்லிட்டு அவங்க வந்து கிளம்பி போயிடறாங்க. ஸோ ஃபைனலாக என்ன நடக்குதுன்னா nithya menen வந்து மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் பண்ணிக்கிறாங்க. அதாவது Jayam Ravi வந்து ஏமாத்தி அவங்களோட ஆர்கிடெக்ட் டீட்டெயில்ஸ்லாம் எடுத்து காம்படிஷன் வின் பண்ணிட்டாங்கன்னு சொல்லிட்டு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கூட சண்டை போட்டு போயிடுறாங்க. பட் ஃபைனலாக என்ன தெரிய வருதுன்னா Jayam Ravi has recommended Nithya Menon's court and அவங்க nithya menen தான் வின் பண்றாங்க கோர்ட்டை. ஸோ ஃபைனலி கிளைமேக்ஸ்ல வெதர் Jayam Ravi தான் உண்மையான ஃபாதர் அந்த பையனுக்குன்னு தெரிய வருதா இல்லை என்ன நடக்குது, அதுதான் வந்து இந்த படத்தோட கிளைமேக்ஸா முடியுது வந்துட்டு. ஸோ இந்த படம் வந்து கம்ப்ளீட்டா ஒரு little bit matured and adults only படம் மாதிரி ஒரு ஸ்டோரி மாதிரி தோணலாம் நமக்கு. அப்படிதான் எனக்கும் தோணுச்சு இந்த படத்தை பார்க்கும்போது. பட் கொஞ்சம் பின்னோக்கி திங்க் பண்ணி பார்த்தா பாலச்சந்தர் ஆல்மோஸ்ட் 100 படம் பண்ண பாலச்சந்தர் டைரக்டர், ஃபேமஸ் டைரக்டர் பாலச்சந்தர், அவரும் இந்த மாதிரி ஸ்டோரிஸ் தான் வந்து எடுத்துட்டு இருந்தாரு. ஒரு சைட்ல வந்து எம்ஜிஆர் படம், ஒரு சைட்ல சிவாஜி படம்னு போயிட்டு இருக்க டைம்ல நடுவுல வந்து பாலச்சந்தர் படம் ரிலீஸ் ஆகும். இதே மாதிரி ஒரு டிப்பிக்கல் ஸ்டோரிஸா தான் வந்து ரிலேஷன்ஷிப் பேஸ்டு ஸ்டோரிஸா தான் இருக்கும். ஸோ நமக்கு வந்து இந்த மாதிரி படம் வரக்கூடாதுன்னு இல்லை, இந்த மாதிரி படமும் வரணும். ஸோ that ஒரு மிக்சட் ஆடியன்ஸ்க்கு வந்து ஒரு மிக்சட் மூவிஸ் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஸோ அந்த கண்ணோட்டத்துல பார்த்தோம்னா okay, we can consider Kadhalikka Neramillai as one of the movies to watch. அப்ரப்டா இது வந்து அடல்ட் சொல்லி மெச்சூர்டு modern relationship அதை பத்தி பேசுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம விட்டுற ஸ்பெர்ம் அது இதுன்னு பேசுறாங்க விட்டுற முடியாது. ஸோ அந்த கண்ணோட்டத்துல பார்க்கலாம் வந்துட்டு நம்ம. So performance of the actors சொல்லவே வேணாம். நித்யா மேனன்லாம் எப்பவுமே சூப்பர் பர்ஃபார்ம் பண்ணுவாங்க. அவங்க Jayam Ravi வந்து இந்த படத்தோட ஸ்டோரி லைன் தெரிஞ்சும் they have taken the risk and அதாவது இது more of heroine orient subject. In spite of that Jayam Ravi has made his presence and contributed well in this movie. மற்ற கேரக்டர்ஸும் வந்து நல்லா பண்ணியிருக்காங்க. DJ Bhanu, John Kokken, they are all characters, அவங்களும் வந்து நல்லா பண்ணியிருக்காங்க. மியூசிக் தான் அந்த படத்தோட ஸ்ட்ரென்த்து. எல்லா சாங்ஸும் peppy songs and hit songs and கரெக்டான பிளேஸ்மெண்ட் மூவிஸ்ல அங்கங்க கரெக்டாக கொடுத்துருக்காங்க. ஸோ அது ஒரு நல்ல விஷயம் இந்த படத்துல வந்துட்டு ஏஆர் ரஹ்மான் மியூசிக். நெக்ஸ்ட் வந்து cinematography is awesome, it's colourful and it's inspiring. So cinematography அடுத்த விஷயம் பார்த்தீங்கன்னா ஃபேண்டாஸ்டிக்காக இருந்துச்சு இந்த படத்துல.
படத்தோட நெகட்டிவ் ஆஸ்பெக்ட்ஸ் பார்த்தீங்கன்னா, படம் வந்து had a illogical story line, lot of contradictory scenes. அதாவது ஃபர்ஸ்ட் சீன்ல பார்த்தீங்கன்னா ஜான் கொக்கனும் அவங்களும் லவ் பண்ணி ரெஜிஸ்டர் மேரேஜ் பண்ணியிருப்பாங்க. பட் செகண்ட் சீன்ல ஜான் கொக்கனுக்கு ஒரு எக்ஸ்ட்ரா மேரிட்டல் அஃபேர் இருக்கு. அது வந்து ஒரு வெரி ஒரு மாதிரி கான்ட்ரடிக்டியா இருக்கு. அப்பதான் நீங்க காட்டுனீங்க லவ் பண்ணி கல்யாணம் பண்ண மாதிரி, அடுத்த சீன் அவருக்கு ஒரு எக்ஸ்ட்ரா மேரிட்டல் அஃபேர் இருக்கு, அவர் விட்டு பிரிஞ்சிடறாங்க. So that is not acceptable. இந்த மாதிரி நிறைய illogical story line, front and back படம் போயிட்டே இருக்குது வித்தவுட் எனி லாஜிக். இது மாடர்ன் வேர்ல்டு ரிலேஷன்ஷிப் பத்திய ஒரு டேக், டைரக்டர்ஸ்க்கு ஒரு டேக் இருக்கு. இப்போ வந்து இந்த மில்லினியல்ஸ் இந்த டைம்ல என்ன கைண்ட் ஆஃப் ரிலேஷன்ஷிப், அதுக்கு ஒரு டேக் இருக்கு. அதை அட்டம் பண்ணிக்கிருக்காங்க. But due to the illogical story line, that it's the movie is not successful, we can say clearly. So one time watchable movie பாருங்க, பார்த்துட்டு உங்க ஃபீட்பேக்கை சொல்லுங்க. Thank you.